வணக்கம். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களே, தொடர்ந்தும் பல சமூக பணிகள், இனம் சார்ந்த பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். முக்கியமாக இனம் சார்ந்த பல விடயங்களில் இந்த முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் இராணுவத்தினர் அபகரித்துள்ள மக்களுடைய பூர்வீக காணிகளில் பொதுவாகவே தெங்கு பயிர்ச்செய்கை அங்கே மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அந்த காணிகளை அவர்கள் விடுவிப்பதாக இல்லை, மக்களும் ஏதிலிகளாக அலைந்து திரிந்து தமக்கான சொந்த நிலங்களை இழந்து வாடுகின்ற அந்த மக்கள் தொடர்பில் நீங்கள் குறிப்பிட்டு பல விடயங்களை சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள். அது தொடர்பில் எங்களுக்கு தெளிவுபடுத்துவீர்களா?
நிச்சயமாக என்னென்னால் கேப்பாப்பிலவை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மக்கள் நடத்தி இருந்தவன் நான். அதுல நானும் போய் கலந்து கொண்டிருந்த நான் கிட்டத்தட்ட முப்பத்தோராவது நாள் தான் புலக்குடியிருப்பு பகுதி நிலம் விடுவிக்கப்பட்டது. ஆஹ் அதே மாதிரி வீதி வீதியோரத்தில இருந்து போராடின மக்கள் சார்பாக கேப்பாப்பிலவு காணி என்று சொல்லி விடக்கூடியவாறு வருடக்கணக்காக போராடி அதுலேயும் கொஞ்சம் காணியால் விடுபட்டது. ஆஹ் ஆனால் கடற்படை, விமானப்படை, தரப்படை என்று அந்த படைகளை கொண்டு முகாம் அமைத்திருந்தாலும், பெரிய பெரிய மிகப்பெரிய ஒரு முகாம் அமைத்திருந்தாலும் இந்த மக்கள் தங்களுடைய காணிகளை விட சொல்லி தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கு ஒரு உச்சபட்சமாக தேங்காய் விலை அதிகரித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல கூட அந்த மக்களுடைய தென்னந்தோட்டங்கள் எல்லாம் ஆஹ் அமைந்திருந்த காணிகள் இன்னும் சில காணிகள் விடுபடவில்லை.
ம். ம்.
அதுல ஐம்பத்தி நாலு பேருடைய ஐம்பத்தைந்து ஏக்கர் காணி இன்னும் விடுபட இருக்கு.
ம்.
அந்த அதுக்குள்ள கூட தென்னைகள் தாராளமாக இருக்கு. அந்த கேப்பாப்பிலவுக்கு ஒரு கொடை என்னென்றால் கொக்குழாய் கொக்கு திருவாய் கர்நாடகணி போல மிக ஒரு வளமான பூமி அந்த பூமி.
ம்.
என்னென்றால் அங்க நந்திக்கடல் இருக்கிறதாலையும் ஆறு அந்த கடலுக்கு பஞ்சம் இல்லை.
ம்.
அதுல வந்து மீன்கள் இறால்கள் பிடிக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது.
ம்.
அதே நேரம் வயல் அல்லது தோட்டங்கள் அல்லது சிறுதானிய பயிற்சிகள் இதுகளெல்லாம் செய்யக்கூடிய மாதிரியும் நிலம் இருக்குது. அந்த நிலங்களை இவை அபகரிச்சு வச்சிருந்தால் இந்த மக்கள் எங்க போறது?
ஆமாம்.
ஏற்றுமதி இறக்குமதி ஆஹ் விடயத்தில நேற்று விவாதத்தில கலந்து கொண்டு உரையாற்றிக்க நான் நேற்று முன்தினம் கலந்து கொண்டு உரையாற்றிக்க நான் சொன்னேன், தெ- தென்னைகள் வந்து ஏற்றுமதி தே- தேங்காயை ஏற்றுமதி செய்கிற நடவடிக்கை இருக்கேக்க எங்களுடைய மக்களின் காணிய வந்து அபகரிச்சு வச்சுக்கொண்டு இராணுவம் இப்பவும் இருக்கிறால் எங்களுடைய மக்கள் என்ன தென்னைய அஹ், தேங்காயை ஏற்றுமதி செய்கிறது, தங்களுடைய தேவைக்கே பயன்படுத்த முடியாத இதுல பெருமூச்சு விட்டுக்கொண்டு அங்க அண்ணாந்து அல்லது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது.
ம். உறக்கம். ம்.
இந்த நேரத்துல இதெல்லாம் அஹ், ஒரு பிழையான நடவடிக்கை.
ஆமாம்.
அந்த காணிகளை விடணும். இவ்வளவு காலம் யுத்தம் நடந்து மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக ஆகிவிட்ட போதும் இந்த காணிகள் இன்னும் விடுபடையில்லை.
ம். ம்.
இடைத்தங்கல் முகாம்கள்ல இருந்து தான் மக்கள் சீவிக்கோணும் என்றால் நினைச்சு பார்க்க சொல்லி நான் அந்த கோரிக்கையை விட்டு எங்களுடைய மக்களின் வன்னி மக்கள் உங்களுக்கு தெரியும், வன்னி மக்கள் மட்டுமில்ல, வடமாகாணத்தில் மிக பலமான அதிகமான காணிகள் இன்னும் விட இருக்கு.
ம். ஓ, வளமான. ம். ம்.
நான் அதான் ஏற்கனவே கூட உரையாற்றி இருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். பல இடங்கள்ல எங்களுடைய டிசிசி மீட்டிங்னு சொல்லக்கூடிய ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல கூட புள்ளி விவரங்களோட சொன்னான், ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ஏக்கர் நிலம்தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் முல்லைத்தீவு நிலம் அடர்ந்த காட்டு பகுதியாக இருந்து வன இலாகாட்ட இருந்தது.
ம். ம்.
ஆனால் இப்ப வன இலாகா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு வன இலாகா நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் இருக்கு.
ம். ம்.
அப்ப ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலத்தை வன இலாகா மட்டும் அபகரிச்சு வச்சிருக்கின்றால் வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்லியல் திணைக்களம், படையினர் முப்படை என்று சொல்றதுதான் இராணுவம், கடற்படை, விமானப்படை, இதை விட மேலதிகமாக வன்னியில சிவில் பாதுகாப்பு படை மற்ற போலீசார் கூட காணிகளை வச்சிருக்கலாம்.
ம். ஆமாம். ம்.
இன்னும் அந்த மக்களுடைய காணிகளை விடையில்லை என்றால் எங்களுக்கு இங்க சுதந்திரம், சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
உண்மை. ம்.
ஆஹ் இலங்கை என்ற சுதந்திர தினத்தை எங்களுக்கு இங்க சுதந்திரம், எங்களுடைய மக்களுடைய காணிகளை விடணும், நிம்மதியாக அவர்கள் அந்த இடங்கள்ல இருக்கணும்.
ம். ம்.
தங்களுடைய காணிகள்ல வளமான காணிகள்ல இருந்து சீவிச்சு கொண்டிருந்த நிலைமையை அதுகள் தொடர்ந்து செய்யணும் என்று தானே கேட்குதுகள்.
ம்.
எங்களை அகதிகளாக இப்போ உள்நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வச்சிருக்கிறாண்டால் இந்த நிலைமை என்னன்றுதான் கேட்குதுகள்.
உண்மை. ம்.
பழைய அரசாங்கங்கள் இப்படி செய்திருந்தாலும் புதிய அரசாங்கம் பல பேருடைய வாக்குகளை பெற்று தமிழ், சிங்கள, முஸ்லிம்கள் ரெண்டு வாக்குகளை பெற்று இன்றைக்கு வந்திருக்கிற அரசாங்கம் நிச்சயமாக இதை செய்யும் என்று நம்புதுகள் ஒரு பகுதி ஜனம்.
ம். ஆமாம். ம். உண்மையா, உண்மை.
அப்ப அதால இந்த காணிகளை விடுவிச்சு, நான் இப்ப வன இலாகான்ற புள்ளி விவரம் சொன்னால் வன ஜீவராசிகள் டைம் இருக்குது, படையினர் டைம் இருக்கு.
ம், ம்.
படையினர் இன்றைக்கும் முப்படையும் சேர்ந்து வட்டுவால் எடுத்து பாருங்க, அறுநூற்றி எழுபத்தி மூன்று ஏக்கர் காணி வட்டுவால் கோத்தபாய கடற்படை கேம்போட இருக்குது.
ம், ம்.
அந்த இடத்தால ஒரு பக்கம் கடற்படை, ஒரு பக்கம் இராணுவம், சனம் போய் வீசி பிழைக்க இல்லாம கிடக்கு அந்த இடங்கள்ல.
ஆமாம். ம். ஆமாமா.
கரவல பாடுகள் நாலு பாடு அந்த கரையில கிடக்கு.
ம்.
அந்த கரையில கிடக்கிற நாலு பாடையும் கடற்படை கேம்ப் இருக்கிறதால அதுல போய் தொழில் செய்யலாம கிடக்கு.
ம்.
அப்ப சீவியத்தை கொண்டு போறதுக்கு ஏற்ற வகையில எங்களுடைய தொழில் நடவடிக்கைகளை நாங்கள் செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அரசுகளும் இந்த காணிகளை விடணும்.
உண்மை. ம்.
ஆஹ் விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டு விட்டதென்றால் அப்புறம் என்னதுக்கு இவ பயப்பட்டு கொண்டிருக்கணும்?
ஆமா.
தங்களுடைய தாங்கள் அபகரிச்சு வச்சுக்கிற காணி அரச காணி என்று வேற காணிகள்ல கேம்புகளை போட்டு கொண்டிருக்கிறத பற்றி நாங்கள் இப்ப கதைக்க இல்லை.
ஆமா. ம்.
ஆனா மக்களின் காணிகளை விடுவிக்கணும். மக்களின் காணிகளை விடுவிக்காமல் இப்படி அபகரிச்சு வச்சிருந்தால், நான் வன இலாகா சொன்னான், திருட்டு பட்டம் அவைகளுக்கு தான் கொடுக்கலாம்.
ஆமா. நிச்சயம். உண்மை.
ஏனென்றால் வேற ஒரு ஆள் ஒரு அபகரிப்பு செய்தால் திருட்டு பட்டம் கட்டுப்படுது.
ம். ஆமாம். சட்டம்.
இவர்கள் அபகரிச்சு அபகரிச்சால் என்ன என்ன பட்டம் கொடுக்கிறது?
ஆமாம்.
முசலி ஆஹ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நான் இதை கேட்க சனம் முழுக்க கைதட்டி வரவேற்றது.
ம்.
ஏனென்றால் திருடர்கள் யாராக இருந்தாலும் திருடர்கள் தான்.
ஆமாம், ஆமாம்.
எங்களுடைய காணிகளை நீங்கள் அபகரிச்சு வச்சிருந்தால் அல்லது திருட்டு மூலமாக அபகரிச்சு வச்சிருந்தால் திருடர்கள் தான்.
ஆமாம், ஆமாம்.
எங்களுடைய மக்களுடைய காணிகளை விடணும்.
ம்.
அவர்கள் சுதந்திரமாக தங்களுடைய காணிகள்ல வயலோ தோட்ட பயிற்சியோ சிறுதானிய பயிற்சிகளோ செய்து சீவிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம்.
ஆமாம். நிச்சயமா.
கடல்லண்டா கடல்ல கடல்ல நாங்கள் ஒழுங்கா தொழிற்சியல கனிய மணல் அகழ்வு, காற்றாலை திட்டங்கள் என்று ஒவ்வொரு திட்டங்களையும் போட்டு கரவல நடவடிக்கைகளையும் பாழாக்கி கொண்டு கொக்குழாயில நாற்பத்தி நாலு ஏக்கர் ஏற்கனவே அபகரிச்ச காணியில இன்னும் அந்த மண் போட்டு மூடி இல்லை.
ம். ம்.
அப்படி செய்யற வேலை ஒன்றும் ஒழுங்கா இல்லை. பிறகு வருவினம் திரும்ப காணி அபகரிக்கிறதுக்கு கனிய மணல் எடுக்கிறதுக்கு முல்லைத்தீவுல நாங்கள் விட இல்லை.
ம். ஆமாம்.
அப்ப இதே மக்களும் நாங்களும் சேர்ந்துதான் நிக்கிறோம்.
உண்மை.
அப்ப இதுகள்ல ஒரு அளவுக்கு புதிய அரசாங்கம் இந்த நிலைமைகளை ஆராய்ந்து கொண்டு இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
நிச்சயம். ஆமாம்.
நிச்சயமாக பழைய அரசாங்கங்கள் செய்த அட்டூழியங்கள் விட புதிய அரசாங்கமானது அந்த அட்டூழியங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மக்களுடைய நிலங்களை விடுவிக்கணும் என்றதான் எங்களுடைய கோரிக்கை, மக்களுடையதும் எங்களுடையதுமான கோரிக்கை.
நிச்சயம் நிச்சயமா.
நிச்சயமாக இந்த நிலைமை வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஆம், வளமான பூமி, ஒரு ஏதிலிகான வாழ்க்கை, இடப்பெயர்வு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வலி சாதாரணமான வலி அல்ல. நிச்சயமாக அந்த வலி சுமந்த மக்களோடு நின்று நீங்களும் உண்மையில் ஒரு களமாடி கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பணி என்றென்றும் வெல்லட்டும் என்று கூறிக்கொண்டு நல்ல கரிசனையோடு உங்களை நோக்கிய வண்ணம் உங்களுக்கு விடை தருகின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களே, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.